தங்கச்சி பார்க்கும்போது அம்சமா இருக்குல்ல?
ஆமா, உங்களை கூப்பிடுறாங்க.
இந்த வர.
என்ன நாரதே?
கல்யாண வீடு இருந்தா கண்ட வாட வரத்தான் செய்ய. இந்தா இவெல்லாம் மல்லிகை பூ வச்சிருக்காது, வாட தானே?
ஆமா, என்ன நக்கிட்டு இருக்க?
பழனி பஞ்சாமிரதம் நக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் நக்கிறியா?
வேணாம் வை. மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபே சஞ்சீவ சர்வசதம் மாங்கல்யதாரண சுபமஸ்து சுபந்தோ. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷதேந்திரிகே பிரதிதிஷ்டதி.
ஐயோ,
வேண்டாமா வேண்டாமா, நல்லா இருங்க மாப்பிள்ள.
ஜாக்கிரதையா போங்க. வாங்க வாங்க வாங்க.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
என்னங்க நீங்க சாதாரண சொந்த பந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சவன சாயந்தரமே கிளம்புறேங்கிறீங்க?
நீங்க எங்க சம்பந்தி தானே, இன்னொரு நாள் இருந்துட்டு போனா தப்பே இல்ல.
இல்லங்க, கல்யாணம் முடிஞ்ச கையோட நானும் புறப்படுறதாங்க மரியாதை.
அட நீங்க ஒண்ணு, நேத்திக்கு கல்யாண வேலையில ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேச முடியல. இன்னைக்கு ஒரு நாளாவது தங்கிட்டு போங்க.
கரெக்ட். இன்னைக்கு ராத்திரி கூட்டம் எல்லாம் குறைஞ்சிரும். நெருங்கின சொந்த பந்தம் எல்லாம் கூடி பேசி பொழுத கழிச்சிட்டு நாளை காலைல போலாமே.
வாங்க சம்பந்தி,
நடங்க.
வெத்தலை பாக்கு தட்டெல்லாம் வச்சிருக்கீங்க, வீட்டுல வேற ஏதாவது விசேஷங்களா?
ஆமா, இப்ப நீங்க எங்க சம்பந்தி, அதோட நீங்களும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கீங்க. அதனாலதான் நேத்திக்கு ஒரு ராத்திரி தங்கிட்டு நாளைக்கு போங்கன்னு சொன்னோம்.
நடங்க நடங்க.
யாருக்கு என்ன விசேஷம்?
உட்கார்ந்து பேசுவோம் வாங்க.
அட, எல்லாரும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க,
வாங்க வாங்க
உட்காருங்க.
இல்ல, பெரியவர் நடுவுல உட்காரட்டும், நான் அந்த பக்கமா இருக்கேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் எல்லாம் ஆடி முடிச்சவன். இனிமே இளைய தலைமுறைக்கு வழிவிடுறதா முறை. என்ன சொல்றீங்க?
ரெண்டு தடவை சொல்ல வேண்டியது.
நேரம் நல்லா இருக்கா?
காலைல 5 மணிக்கு நின்னு போச்சு.
ஓடாத வாட்ச் எது கட்டிருக்கீங்க?
சும்மா ஒரு பந்தாக்கு தான். நேரம் கரெக்டா இருக்கு.
அப்புறம் என்ன, தட்டை மாத்திருவோம்.
மாத்திருவோம். இந்தாங்க குடிங்க.
என்னங்க இது, நான் ஏன் தட்டை மாத்திக்கணும்?
சும்மா விளையாடாதீங்க. நேத்துக்கு நீங்க எங்க சம்பந்தி மட்டும்தான் ஆனீங்க.
ஆனா இன்னைக்கு தட்டை மாத்திக்கிட்டு நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆக போறீங்க.
தலைய மட்டும் ஆட்டி மாட்டேங்கிற மாதிரி அபிநயம் பிடிக்கிறாரு.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க சம்மதிச்சதுனால தானே இவர் தங்கச்சி கல்யாணத்துக்கு நம்ம சம்மதிச்சோம்.
அதானே, நான் என்னமோ விஷயத்தை புதுசா சொல்ற மாதிரி பேந்த பேந்த முழிக்கிறாரு.
இல்லங்க, ஏங்க இத பத்தி நீங்க யாராவது என்கிட்ட பேசுறீங்களா?
சரி, அவங்க பேசல விடுங்க. ஆனா புரோக்கர் மூலமா சொல்லி அனுப்பிச்சோல்ல. ஏன் புரோக்கர், இந்த விஷயத்தை சம்மந்தி வீட்டுல நீ சொல்லவே இல்லையா?
இல்லம்மா, இப்படி ஒரு சமாச்சாரம் இருக்கிறதா இந்த புரோக்கர் என்கிட்ட வாயை திறக்கல.
ஏண்டா அயோக்கிய பயலே, நீ எல்லாம் ஒரு புரோக்கராடா?
ஏண்டா எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லாம மறைச்சு வச்சிருக்க நீ?
ஏய்யா, நாங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுக்காக வருஷ கணக்கா அலையறோம், அது இந்த ஊருக்கே தெரியுமே. அதை ஏயா மறைச்ச?
இல்லைங்க, அவரும் அவர் தங்கச்சியும் சேர்ந்தாப்புல இருந்த போட்டோ கொடுத்ததுனால அவருக்கே எல்லா விஷயமும் தெரியும்னு நினைச்சேங்க.
என்னங்க, அவன் தான் ஏதோ கவனக்குறைவா தப்பு பண்ணிட்டான், அதான் ஆள் ஆளுக்கு அடிச்சுட்டாங்கல்ல.
நீங்க வேற அடிக்கணுமா?
இல்லங்க, அவன் அவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி மறைச்சனாலதான் இங்க இவ்வளவு பெரிய குழப்பம்.
நடந்ததை பத்தி பேச என்னங்க பிரயோஜனம்? நடக்க போறத பத்தி பேசுவோம்.
இல்லங்க, தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. ஏற்கனவே நான் ஒரு பொண்ணுக்கு வார்த்தை கொடுத்துட்டேன்.
வார்த்தை கொடுத்துட்டீங்களா? ஏண்டா டேய் புரோக்கர் பையலே, படுபாவி படுபாவி, எங்க தலையில கள்ள தூக்கி போட்டியடா.
உன்னை நம்பி இவர்தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை ஊரெல்லாம் சொல்லிட்டோம். இனிமே நாங்க நாடுகிட்டு சாக வேண்டியதுதான்.
அட, எவ்வளவு ஒருத்திக்காக இந்த ஆளு பிடிவாதம் பிடிக்கிறேன்றாரு, அதுக்கு நாம எதுக்கு சாகணும் வேண்டாம்?
கரெக்ட். திருவிழா மாதிரி நடந்த அவர் தங்கச்சி கல்யாணம் திருஷ்டி கழிஞ்ச மாதிரி ஆயிடும்ல, அதனால அவர் தான் யோசிக்கணும்.
அட, இப்படி ஒரு சூழ்நிலையில இனி எப்படிங்க ஒரு மாட்டேன்னு சொல்ல முடியும்?
அதானே, இவர் தங்கச்சிக்கு நேத்து தான் முத ராத்திரி முடிஞ்சிருக்கு. நம்ம வீட்டு பொண்ணுக்கு வாழ்க்கை குடுக்கலன்னா இவர் தங்கச்சி வாழா வெட்டி ஆயிடுவான்னு இவருக்கு தெரியாதா என்ன?
ஆமாமா, வேண்டாமா. உங்க எல்லாரையும் நம்பி வாழ வந்தவ என் தங்கச்சி, அவளை வாய்க்கு வந்தபடி பேசி சபிக்காதீங்கம்மா. ஒரு அனாதை பொண்ணு, அவளுக்கு கல்யாண ஆசையை காட்டிட்டு கழுத்து அறுத்துற கூடாதுன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஊரு பூரா எங்க பொண்ணு நீங்க தான் அவளை கட்டிக்க போற மாப்பிள்ளைன்னு சொல்லி டமார் அடிச்சிருக்கா. இப்ப நீங்க எல்லாம் அவகிட்ட போய் சொல்லி அவ ஏதாவது பண்ணிக்கிட்டா?
இதுக்கப்புறமா அவர் தட்டு மாத்த மாட்டேன்னு புறப்பட்டான்னு வைங்க, கூடவே அவர் தங்கச்சியும் தாட்டி விட்டுருவோன்னு அவருக்கு புரியாதா என்ன?
வீணா எதுக்குங்க ரசாபாசமா பேசிக்கிட்டு, தட்டை எடுத்து நீட்டுங்க, அவர் மாட்டேனா போயிடுவாரு.
எந்திரின, இனிமே நீங்க எதுவும் பேசக்கூடாது.
மரகதா, நான் சொல்றதை கேளுமா. மரகதா, மரகதா, நான் சொல்றதை கேளுமா.
வாங்கண்ணே,
அவசரப்பட வேணாமா, கொஞ்சம் பொறுமையா பேச வேண்டிய விஷயமா.
வண்டியில ஏறுன.
அம்மா, நான் சொல்றதை கேளுமா.
வண்டியில ஏற போறியா இல்லையா?
நான் என்ன சொல்றதா?
நீ வண்டியில
ஏறிடுவாரா? உங்க அண்ணன் ஜீப்ல ஏறிடுவாரா?
எங்களெல்லாம் என்ன அம்மாஞ்சி பயலுகன்னு நினைச்சியா?
எல்லாரும் முகத்திலையும் காரி துப்புனது என்ன? இவ செஞ்ச காரியம் என்ன?
ஐயா, இது விவரமில்லாத பொண்ணு, நான் பக்குவமா பேசிக்கிறேன், அவசரப்படாதீங்க.
அண்ணே, நீங்க வண்டியில ஏறுங்கண்ணே.
என்ன ஏறிடுவாரா? ஏய், கேட்ட எடுத்து பூட்டுங்கடா. ஜீப் எப்படி காம்பவுண்ட தாண்டி போயிடுதுன்னு பாத்துறேன்.
யோ, ஆத்துக்கு வேணா அணை போடலாம், ஆனா காத்துக்கு எதுவும் போட்டு தடுக்க முடியாது. என் கழுத்துல தாலி ஏறின ஒரே காரணத்துக்காக தான் எங்க அண்ணன் இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்திருக்காரு. வேண்டாம், அதை சோதிச்சிடாதீங்க.
அம்மா, நீ சும்மா இருமா, நான் பேசிக்கிறேன்.
இல்லனே, உனக்கு எப்பவுமே கை கால் பேசிதான் பழக்கம், வாய் பேசுனது இல்ல. இனி நான் பேசுறேன், நீங்க கேளுங்க. இதோ பாருங்கய்யா, இவ்ளோ நேரம் பொம்பளைங்களை முன்னாடி பேச வச்சுட்டு நீங்க பின்னால பதுங்கி இருந்தீங்க, அதனால தப்பிச்சீங்க. அப்படி இல்லாம அவங்க பேசின அதே வார்த்தை உங்க வாயில இருந்து வந்திருந்தது, இனி வாழ்நாள் பூரா உங்க வாயே திறக்க முடியாத அளவுக்கு எங்க அண்ணன் உங்க ஒவ்வொருத்தர் பல்லு பக்கடையும் இடம் மாத்திருப்பாரு.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பெரியவங்களை இந்த மிரட்டு மிரட்டுற?
யார் பெரியவங்க? இவங்களா? சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு, யோசிச்சு பேசுங்கன்னு கொச்ச கொச்சையா நீங்க பேசுனதுக்கு சத்தம் இல்லாம சிரிச்சுட்டு மௌனமா உட்கார்ந்திருந்தாங்களே, இவங்களா பெரிய மனுஷங்க?
நான் சிரிக்கலையே, நீங்க சிரிச்சீங்களா?
நல்ல வார்த்தை சொல்லி உள்ள வாமான்னு கூப்பிட்ட அடுத்த நாளே வாழை பட்டி ஆக்கிடுவோன்னு மிரட்டிங்களே, அப்ப கூட வாயை மூடிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தாங்களே, இவங்களா பெரிய மனுஷன்?
இவ நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ மாதிரி தெரியல, ஒட்டு மொத்தமா ஒல வைக்க வந்தவ மாதிரி தெரியறா.
இல்லம்மா, அப்பா அம்மா இல்லாம அண்ணன் ஏன் வளர்ப்புல வளர்ந்த பொண்ணு, அதான் முன்ன பின்ன யோசிக்காம அவசரப்பட்டு பேசிட்டான்.
இல்ல இல்ல இல்ல, இனிமே இவ யோசிக்கவே வேண்டாம். இவ இந்த வீட்டுக்கு வேணுமா வேண்டாமான்னு நாங்க தான் யோசிக்கணும்.
ஆமா
ஆமா கரெக்ட்.
அத ஒண்ணும் நீங்க யோசிக்க வேண்டாம். அக்னி சாட்சியா இதை என் கழுத்துல கட்டி ராத்திரி முழுக்க என் கூட ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து யோசிக்கட்டும்.
அம்மா,
மரகதம், அவசரப்படாத, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. அவர் எல்லா நியாய தர்மங்களும் தெரிஞ்சவர்னு நம்பிதானே எங்க அண்ணன் அவர் கையில என்ன ஒப்படைச்சாரு. அவர் வந்து நியாயத்தை சொல்லி என்ன கூப்பிட்டோம், அப்ப வந்துக்கிறேன்.
யாரு என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா மாப்பிள்ளை இல்லாத நேரத்துல நீ புறப்பட்டா அதாம்மா பெரிய தப்பாயிரும். இறங்கு.
அவர் நல்லவர்னா நடந்ததுல நம்ம தப்பு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மள தேடி வருவார்ல, அப்ப நான் அவர் கூட வந்துக்கிறேன். இப்ப வண்டி எடு.
ஏறுங்க. மறுபடியும் அவ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வருவான்னு நாங்க பாத்துறோம்.
அம்மா,
பாக்குறதெல்லாம் என்னக்கா, இன்னியோட இவ்வளவு அறுத்து கட்டியாச்சுன்னு முடிவு பண்ணிட வேண்டியதான்.
ஐயா கும்பிட்டு கேட்டுக்கிறேன்,
அண்ணே, கைய இருக்குண்ணே, கைய இருக்குண்ணே.
நான் சொல்றத கேளுமா.
எனக்காக நீ உன் உயிரை விடுறேன்னு சொல்லு, சந்தோஷப்படுவேன். ஆனா உன் தன்மானத்தை விடுறேன்னு சொன்ன நான் என் உயிரை விட்டுருவேன். ஏறு.
இல்லைங்க, நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் தங்கச்சி உங்க கூட கூட்டிட்டு வந்தது தப்புதான். அவதான் சின்ன பொண்ணு, அவளுக்கு வேணா அனுபவம் பத்தாம இருக்கலாம். ஆனா இது அவளோட வாழ்க்கை பிரச்சனைன்னு உங்களுக்கு எதுக்கு தோணல? புறப்படுங்க, இப்பவே போய் உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நாள் குறிச்சு நிச்சயம் பண்ணிட்டு வாங்க.
திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்காதீங்க அண்ணி. ஆரம்பத்துல இருந்து அவங்க எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்களும் எங்க அண்ணனும் பலிகடா ஆகணுமா?
புரியாம பேசாத மரகதம், உங்க அண்ணன் வாழ்க்கை இன்னும் ஆரம்பமே ஆகல. அப்புறம் பச்சை மண்ணு மாதிரி எப்படி வேணாலும் ஒட்ட வைக்கலாம். ஆனா நீ சுட்ட மண்ணு,
அண்ணி, நீங்க எந்த அளவுக்கு என் மேல அக்கறை வச்சிருக்கீங்களோ அதே அளவு அக்கறை தான் எனக்கும் உங்க மேல இருக்கு. ரெண்டு ஒரு நாள் பொறுத்திருப்போம். என் வீட்டுக்கார் வந்து என்ன பதில் சொல்றாருன்னு பாக்கலாம்.
ஏறுங்க ஏறுங்க. என்னண்ணே?
டேய், முன்னெல்லாம் இப்படி கட் பண்ணி இப்படி ஓபன் பண்ணா ஆனமலை பஸ் ஸ்டாண்ட்ல வருவாளே ஒருத்தி, அவதான் என் கணவர் வருவா. இப்போ இந்த மொட்டை அடிச்சு பச்சை குத்தி விட்டல, அவன் அடிக்கடி வந்து பயமுறுத்துறான்டா.
எத்தனை நாளைக்கு அவனுக்கு பயந்து பயந்து சாமிங்க? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க.
கரெக்டா?
முடிவா கட்டுற.
நீ கேட்டது கரெக்டான கேள்விடா. இந்த மொட்டை இருக்கானே, அவனை நீ நேர்ல பாத்திருக்கியா? நல்லா கரு கரு கருன்னு சென பண்ணி மாதிரி இருப்பான். இவனே பண்ணி மாதிரி இருக்கானே, அப்புறம் இவங்க அம்மா பண்ணி எப்படி இருக்கும், இவங்க அப்பா பண்ணி எப்படி இருக்கும், இவங்க தாத்தா பண்ணி எப்படி இருக்கும், தாத்தனுக்கு தாத்தா பண்ணி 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 எப்படி இருக்கும், நல்லா யோசிச்சு பாரு. டேய் டேய், சாதாரண நேரத்துல தான் நான் அவனை பார்த்தா பயந்துடுறேன். ஆனா ஒரு ஆப்போ புல்லோ உள்ள ஏத்திட்டேன்னு வைய, எனக்குள்ள ஒரு மிருகம் ஒளிஞ்சிட்டு இருக்குது. அது டடார்னு வெளியே வந்து ஒரு வீச்சர்வாள் எடுத்துட்டு நேரா அவன் வீட்டுக்கு போய், மொட்டை வாடா வெளியேன்னு கூப்பிடுவேன். அவன் வந்தான், டேய் உன்னை தலைய மட்டும் மொட்டை அடிச்சிருக்க கூடாதா, உன் தலையவே சீவி இருக்கும்னு அந்த வீச்சர்வாள்ல சீவேம்பார் அவன் தலையே.
டேய் டேய், உன்னை விட மாட்டேன்டா டேய்.
சார் சார் ஒரு நிமிஷம்.
என்ன
இந்த ஆளு என் பாக்கெட்ல இருந்து 100 ரூபாய் பிப்பாயிட்டு அடிச்சிட்டான் சார்.
என்னது பிட் பாக்கெட்டா?
நான் 100 ரூபாய் எங்கடா அடிச்சேன்? கரெக்ட் சார், தப்பா சொல்றேன், நான் 200 ரூபாய் அடிச்சேன். என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போங்க சார். டேய் மொட்டை, என்னடா லுக் விடுற? Look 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 look, என்னடா மேல ஸ்டாண்ட் அப். சும்மா
ஏப்பா டிரைவர், வண்டி நிறுத்து.
மொட்டை பையா.
இறங்கியா பேசாத நடையா.
சார், சட்டை விடுங்க சார். சார், காரை பிடிக்காதீங்க, கிழிஞ்சு போயிடும் சார். சார் நான் திருடன் இல்ல சார்.
ஏய் பேசாத குனி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
எக்ஸ்கூஸ் மீ, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் உண்மையான பிப்பாயிட் கிடையாது.
இது எப்படா சொல்றது? குனி வச்சு அஞ்சாறு குத்து குத்துனதுக்கு அப்புறமா
ஒரு ஆள்கிட்ட இருந்து காப்பாத்தான் அப்படி போய் சொன்னேன்.
என்னது பொய் சொன்னியா?
ஆமா, சும்மா லோ.
ஆமா சும்மா.
அடே டேய், உங்க ரெண்டு பேத்துக்கு வெக்க மான சூடு சொன்ன எதுவுமே இல்லடா.
சார் என்னங்க சார், இவர் இன்ஸ்பெக்டர், இவர் கான்ஸ்டபிள், இவங்கள போய் திட்டுறீங்க?
யாரு இவங்களா? வெத்து வெட்டு பசங்க சார். டிராமாவுக்காக Dress வாங்கிட்டு போய் ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் திருப்பி கொடுக்கவே இல்ல சார். வாங்கடா போலாம்.
ஏண்டா என்னமோ ஒரிஜினல் இன்ஸ்பெக்டர் மாதிரி என்ன குனி வச்ச அந்த குத்து குத்துனியடா.
சும்மா லுலுலுலா.
வணக்கம் மாப்ள.
இப்போ வணக்கம்.
நேத்து தப்பாயிருச்சு. நீங்க இல்லாத நேரத்துல தங்கச்சி அவசரப்பட்டு.
இருங்க இருங்க, இது மில்லு, 10 பேர் வந்து போற இடம். வாங்க வீட்டுல போய் பேசலாம். ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனாலதான் நேற்று அவரை பார்க்க போயிட்டேன். முதல்ல நடந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, என்னங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
இல்ல இல்ல இருக்கட்டும். நேத்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கிறதே தெரியாதுன்னு சொன்னீங்களா? அதனால அவளோட பின்னணி என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என் தங்கச்சி ஏற்கனவே மணப்பெண்ணா மணவரையில உட்காந்தவ. அவ கெட்ட நேரம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாரு. அன்னிலிருந்து என் தங்கச்சியோட கல்யாணம் ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் தங்கச்சிக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் இல்ல, ஆனா எத்தனையோ பேரோட தங்கச்சிங்களுக்கு கை காலு கண்ணு காதுன்னு ஏதோ ஒண்ணு விளங்காம, I'm sorry, நான் ஒரு உதாரணத்துக்காக தான் சொன்னேன், ஏதோ ஒரு குறையோட யாராவது இருப்பாங்களே, அதனால பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுக்கிற மாதிரி ஒரு இடம் பார்க்க சொன்னேன். என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறணுங்கிறதுக்காக எந்த குறையுள்ள பொண்ணையும் நான் ஏத்துக்க தயாரா இருந்தேன். ஆனா எங்க நேரம் எதுவும் அமையல. இந்த நேரத்துலதான் என் வீட்டு ஆளுங்களுக்கு நீங்க உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. போதாத குறைக்கு நீங்களும் உங்க தங்கச்சியும் சேர்ந்து எடுத்த போட்டோ வேற கொடுத்துட்டீங்க. இதையே சாக்கா வச்சு எல்லா உண்மையும் மூடி மறைச்சி கல்யாணத்தையும் நடத்தி சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு செக் வைக்க முடிவு பண்ணிருக்காங்க. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, சத்தியமா இந்த விஷயத்துல எல்லளவு கூட எனக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப கூட நான் கேட்டேன், ரெண்டு கல்யாணமும் ஒன்னாதானே நடத்தணும்னு. அதுக்கு என் வீட்டு நீதிபதிங்க, அதான் பெரிய மனுஷங்க, அவர் வீட்டுல அவர் ஒருத்தர் தான் ஆம்பளை, வேற பெரியவங்க யாரும் இல்ல, அதனால உன் கல்யாணத்தை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் கல்யாணத்தை நாங்களே முன்னால நின்று நடத்துறோம்னு சொன்னாங்க. நானும் யதார்த்தமா நம்பிட்டேன். அதனாலதான் கல்யாண பந்தல்ல மணவரைக்கு போறதுக்கு முன்னாடி உங்க கையை பிடிச்சி உங்க பெருந்தன்மை எல்லாருக்கும் வந்துடாதுன்னு சொன்னேன். சுருக்கமா சொல்லணும்னா உங்களை ஏமாத்திட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன். ஆமா, இதான் என் தங்கச்சி கௌரி.
வணக்கங்க.
வணக்கங்க.
எடுத்துக்க, சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
இல்ல சாப்பிட்டு முடிச்சிடுங்க.
சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறட்டுங்க.
இது ஆறட்டும், பிரச்சனையே நான் ஆற விடாம பேசி முடிச்சிட்டுமா? என் தங்கச்சிக்கு நீங்க வாழ்க்கை கொடுத்தா வாழ்நாள் பூரா நான் உங்களுக்கு கடமைப்பட்டவனா இருப்பேன்.
தப்பா நினைக்காதீங்க மாப்பிள்ள.
இல்ல, உங்க தயக்கமும் எனக்கு புரியுது. நீங்க ஒரு அனாதை பொண்ணுக்கு ஒரு வார்த்தை கொடுத்ததா கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், பங்காளி முறை தான் ஆகுது. பேங்க்ல உத்தியோகம், மாசம் 18,000 ரூபாய் சம்பளம். நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு காலனா செலவில்லாம எல்லா சீர்சனத்தையும் நானே செஞ்சு அந்த பொண்ணுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதை பாருங்க, நீங்க உங்க வார்த்தையை காப்பாத்தணும்னா ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கிடைக்கும். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்க யோசிச்சு பாருங்க ப்ளீஸ்.
நீங்க சொல்றது நான் கண்டிப்பா யோசிச்சு பாக்குறேன். நான் சொல்றது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு ஒரு நாள் வீட்டை விட்டு தனியா தங்கினாலே இந்த ஊர் உலகம் ஒரு மாதிரியா பேசும் இல்லைங்களா? அந்த அனாதை பொண்ணு ஒரு மாசமா என் வீட்டுல தங்கியிருக்கா. இப்ப அவளை இன்னொருத்தரை கட்டி கொடுத்தா இந்த ஊர் உலகம் அவங்க ரெண்டு பத்தி நிம்மதியா இருக்க விடுமா? ஒருவேளை இந்த ஊர் உலகமே ஏத்துக்கிட்டாலும் நாளைக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு மாசம் நீ அடுத்த வீட்டுல இருந்தவதானேன்னு புருஷன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அந்த பொண்ணோட கதி.
<laughs> நாம ரெண்டு பேரும் ஒரு முடிவை எடுக்கணும்னு விவாதம் பண்ணா கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஆனா நீங்க ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துட்டு விவாதம் பண்ணா கடைசி வரைக்கும் விவாதம் தான் தொடரும், முடிவு வராது.
இல்ல மாப்பிள்ள, முடிவுக்கு வரலாம். அம்மா கௌரி, ஒரு நிமிஷம் இங்க வாங்க. எங்க முதல்ல நான் அந்த அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறட்டுமா?
பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு சொன்னீங்களே, இதுக்கு மேலே பேசாம இருக்கணுமா சுந்தரம்?
அதானே.
உங்க பொண்ண விஷம் கொடுத்து கொல்லுங்கன்னு சொன்னதுக்கும் இப்ப இந்த ஆள் சொன்னதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இருங்க, நான் பேசுறேன். மனசுல பட்டதை யதார்த்தமா கேட்டோம். மன்னிச்சிடுன்னு சொல்லலாம், இல்ல முடியாதுன்னு சொல்லலாம். ரெண்டாம் தாரமா கட்டிக்கிறேன்னு இவ்வளவு நக்கலவா பேசுறது?
உங்க பொண்ணுக்கு அண்ணன், அம்மா, மாமா, மாமாவோட பொண்ணுக்குன்னு இவ்வளவு சொந்த பந்தங்கள் இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை. உங்க பொண்ணோட வாழ்க்கைய பங்கு போடுறதே உங்க எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு பங்கே இல்லைன்னா அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
தப்பா நினைச்சிடாதீங்க கௌரி. ஒரு அனாதை பொண்ணோட மனசு எவ்வளவு காயப்படுங்கிறத இவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதா கேட்டேன ஒழிய உங்களை காயப்படுத்துறதுக்காக இல்ல.
இந்த அளவுக்கு இந்த ஆளுக்கு மரியாதை கொடுத்து பேசினதே பெரிய தப்பு மாமா.
பொறுமை பொறுமை. கேள்விக்கு புத்திசாலித்தனமா பதில் கொடுக்கறது ஒரு ரகம், கேள்வி கேட்கறவங்க பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு எதிர்கேள்வி எழுப்புறது இன்னொரு ரகம்.
அப்படி இல்லைங்க மாப்பிள்ள, உங்க தங்கச்சிக்காக என்னையும் 4-5 இடத்துல மாப்பிள்ள பார்க்க சொல்லுங்க, நானும் பாக்குறேன். அதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமா உங்க வீட்டு சுமைய என் தலையில இறக்க பார்த்தா இப்படி?
ஆமா, நல்லா சொன்னீங்க. என் வீட்டு சுமை இல்ல? அப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்க கடமை முடிஞ்சு போச்சு, எங்களை கை கழுவிட்டீங்க அப்படிதானே?
இல்லைங்க மாப்பிள்ள, நான் யதார்த்தமா தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, இது யதார்த்தமா வந்த வார்த்தை இல்ல. இங்க என்ன இருக்கோ அதானே இங்க வரும்.
மாப்பிள்ள
வேணாம், அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. சுந்தரம், அது போதும் எனக்கு. என் வீட்டு சுமை இருக்க நானே ஒரு வழியை தேடிக்கிறேன். ஆனா அதுக்கு கொஞ்ச நாளாகும். அது வரைக்கும் உங்க தங்கச்சி உங்க வீட்டோட இருக்கட்டும்.
அண்ணே, ஏன் விதிக்காக அடுத்தவங்களை ஏன் கஷ்டப்படுத்தணும்?
இல்லம்மா, அவர் உன்னை கட்ட மாட்டேன்னு சொல்றதுக்கும் நான் அவர் தங்கச்சி அங்கே இருக்க சொல்றதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நம்ம வீட்டு பெரியவங்க பத்தி தான் உனக்கு தெரியுமேம்மா. நீ நிம்மதியா இல்லைங்கிற ஆதங்கத்திலேயே அவங்க தங்கச்சி இங்க வந்தா இவங்க நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. நான் வேற அப்பப்ப வெளியூருக்கு போறவன். நான் இல்லாத நேரத்துல தேளு கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசமே உன் கல்யாணங்கிறதுனாலதான் நான் என் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நீ முள்ளு மேல துடிக்கல, எனக்கு மல்லிப்பூ எப்படிமா மணக்கும்? வேண்டாம், அவ அந்த வீட்டுல இருக்கிறது தான் நல்லது. அங்கதான் நிம்மதியா இருப்பான். இங்க வேண்டாம்.
பிளீஸ் மாப்பிள்ள.
வேணாம். என் வீட்டு சுமையா இருக்கிற வரைக்கும் நான் சுந்தரம் தான். நீங்க புறப்படலாம்.
மாமா.
Come on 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 come on.
மாமா
ஏய் விடு, ஏய் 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 விடு விடு, ஏய்
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மாமா?
விடு விடு, ஏய் விடு விடு விடு.
ஏய் செக்காட்டுறதை நிறுத்துங்க.
ஏய் விடு, உன்னை யாரு சொல்ல உங்களை வர சொன்னது?
நீ என் தாய் மாமா, உன்னை கட்டி போறவன சொல்லிட்டா வருவா.
கட்டிக்கிற போறியா? நீ ஏன் முடிவு பண்ண அப்படி? என் பர்சனாலிட்டிக்கு என்னை கனவுல கூட நீ நினைச்சு பார்க்க கூடாது.
டேய் டேய், உன் ரேஞ்சுக்கு இது ரொம்ப பெரிய வார்த்தைடா.
மாமா, நான் வயசுக்கு வந்ததுல இருந்து உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன்.
தம்பி, கட்டிக்கிட்டா உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கறா, இல்லன்னா எதையாவது குடிச்சு செத்துருவேங்கறா.
ஏதாவதுன்னா பிராண்டி விஸ்கியா?
இல்லங்க, விஷம்.
ஆடா, அதெல்லாம் ஓல்ட் டைப்மா. சைனடு வாங்கி ஆத்தாள் மகளும் சப்பிட்டு செத்து போயிருங்க.
இத பாருங்க, உங்களை பார்த்தா நல்லவரா இருக்கு.
அதான் நான் கட்டிடுறேங்கிறேன். வா.
வேணாங்க.
சார், நீயாவது கட்டிக்கங்க.
அது இல்லைங்க.
அட தாலிய கையில வச்சுட்டு ரொம்ப நேரம் இருக்க கூடாது, எவ்வளவு கட்டிங்க.
ஏங்க, என் பொண்ணு அவர் மேல உயிரையே வச்சிருக்காங்க.
அட அதான் அவன் கட்டிக்க மாட்டேங்கிறானே. ஒண்ணு பொண்ணை கூட்டிட்டு ஊருக்கு போ, இல்லைன்னா செக்கரை புடிச்சு தள்ளி விட்டு போ.
அண்ணே, முடிவா சொல்றேன், என் கருத்தை கொண்டு இவளை கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்ப வாமா போலீஸ் ஸ்டேஷன் போலாம். போன தடவை இந்த மாமா ஊருக்கு திருவிழாக்காக வந்திருந்தாருல்ல, அப்ப பல்லாங்குழி ஆடலான்னு ரூம்குள்ள கூட்டு போய் இவர் என்ன பண்ணாரு நாங்க போய் சொல்லுவோம்.
டேய், பல்லாங்குழி கேஸ் பெரிய கேஸ், மாட்டினீன்னா ஆயுள் தண்டனை.
நிஜமா சொல்றீங்க?
ஆமா, தாலி கட்டு.
அப்படியே ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
ஆசீர்வாதம் நான் பண்ணணும். டேய், யானமலை பஸ் ஸ்டாண்ட் பாவம் உன்னை சும்மாவே விடாது.
அப்படின்னா உங்க டீம் கேள்வி தானா?
எஸ்ரா கட்டுறா.
என்ன நீ எப்ப பாரு மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
இன்னும் நீ விளையாட்டு புள்ளையாவே இருக்க. ஆனா உன் வாழ்க்கைய நினைச்சு பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு என் வீட்டுக்கார் மேல நம்பிக்கை இருக்கு அண்ணி. நான் அவங்க வீட்டுல இருந்தா எனக்கு நிம்மதி இருக்காதுன்னு அவரையும் நியாயமா தானே சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. நானே தைரியமா இருக்கேன். நீங்க ஏன் வீணா மனசு போட்டு குழப்பிக்கிறீங்க?
உனக்கு தெரியாத மரகதம், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சின்ன விரிசல் வந்தாலே போதும், அது ரொம்ப சீக்கிரமே விஸ்வரூபம் எடுத்துரும்னு சொல்லுவாங்க.
என்ன சாமியப்பா, ஒரு கட்டிங் போடலாமா?
சொல்லுப்பா. இப்பதான் தோப்புல போய் கல்லு குடிச்சிட்டு வரேன். மாத்தி மாத்தி குடிச்சா தலைவலி வரும்.
சர்வீஸ் ஆனா குடிமகனுக்கு தலைவலி எல்லாம் வரக்கூடாதுப்பா.
ஏ மாடசாமி, இங்க வா.
அண்ணே பரவாயில்ல, இங்கே நிக்கிறேன், சொல்லுங்கண்ணா.
பெரிய குடும்பம், வீட்டுக்கு மூத்தவனி, பொண்டாட்டி குழந்தைங்களோட கஷ்டப்படுறேன் தானே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் வேலை போட்டு கொடுத்தேன். அவ ஒழுங்கா வேலைக்கு வர்றா, நீ 4 நாளுக்கு வந்தா 4 வாரத்துக்கு லீவ் போடுற. அவ என்னடானா ஓயாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. ஏண்டா டேய், கட்டின பொண்டாட்டியா கண் கலங்காம வச்சுக்க முடியல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? சொல்லு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ராத்திரியோட இவர் சம்சாரம் இவரை விட்டுட்டு போயிட்டாங்களே, இவர் சரியான ஆம்பளையா இருந்திருந்தா அவங்க ஏன் அப்படி ஓடுறாங்கன்னு வேண்டாம்.
என்ன வார்த்தடா சொன்ன?
ஏய், சுந்தரத்தை பார்த்து அந்த கேள்வி கேட்டேன்.
ஏய், நான் கருக்காம விட மாட்டேன்.
இருங்க, அவசரப்படாதீங்க.
என்ன அவசரப்படாதீங்க? என்ன பேச்சு பேசுறான் அவன்?
கொஞ்சம் பொறுமையா பேசலாம்ங்க.
இதுக்கு மேல என்னடா பொறுமை வேண்டி கிடக்கு?
ஏங்க, அவன் ஒருத்த மாத்திரமா அப்படி பேசுறான்.
நிறுத்துங்க. என்னடா சொல்ற?
ஏதோ இவன் ஒருத்த மாத்திரம் இப்படி குடிச்சு போட்டு வளர்றானேன்னு நினைக்காதீங்க. உங்க ஆம்பளத்தனத்துல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, அதனால தான் உங்க சம்சாரம் உங்களை விட்டு ஓடி போச்சுன்னு உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி இந்த ஊரே இதைத்தான் பேசுது.
ராமா ராமா, காலா காலத்துக்கு அழியாத ஒரு கேவலத்தை அந்த ஓடுகாலி உண்டாக்கிட்டாலே சுந்தரம்.
அண்ணா, அவங்க
நெத்தியில இருக்கிறது அழிடா.
அவனை அழிக்காம இத நான் அழிக்க மாட்டானே.
சொன்னா கேளுடா, எனக்கே பார்க்க சங்கடமா இருக்கு. அதை எரிச்சிடுறா.
எதை எரிச்சா அவன் தங்கச்சி வாழ்க்கை எரியுமோ அதை எரிச்சிடனே.
ரைஸ் மில்கார வீடா?
யாரையா பேசுறது?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், என்ன தெனாவுட்ல இருந்தா என் ஊரு பொண்ணு, அதுவும் என் தலைவரோட தங்கச்சிய சாந்தி முகூர்த்தம் முடிஞ்ச ஒரே ராத்திரியில எல்லாரும் சேர்ந்து துரத்திருப்பீங்க.
ஏண்டா, கண்டிப்பா உனக்கு நல்லா தெரியுமா?
தெரியுண்ணே, எங்க சொந்தக்கார பையன் ஒருத்தன் அவங்க ரைஸ் மில்ல தான் வேலை பார்க்கறான். அவன் தான் என்கிட்ட சொன்னான்.
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் ஊர்ல அவங்க ரைஸ் மில்ல பாம்பு அடிச்சதுக்கு இந்த ஊர்ல இருக்கிற மைனர்களை கையகால வெட்டிடுவேன்னு மிரட்டினீங்களாமே.
அந்த மைனர் தான் ரைஸ் மில்லுக்கு பாம்பு வச்சிருப்பான்னு சந்தேகப்பட்டேன். இப்ப அது உறுதியாயிருச்சு. அவங்களுக்கு நான் போன் பண்ணதா சொன்னது பொய். ஆனா அவங்க கைய காலை முறிக்க போறது நிஜம்.
சாரி மிஸ்டர் முத்து, முத்துக்கிட்டே இருந்து எங்க உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு அவங்க முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க மேல நீங்க கை வச்சீங்கன்னா நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். உங்க மேல இருக்க மரியாதையில சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நான் வரேன்.
Thank you Muthu. அவனுங்க நரி மாதிரி பக்காவா பிளான் பண்ணி பெரிய குழியா வெட்டி வச்சிருக்கானுங்க. நம்ம அவசரப்பட்டு போய் அந்த குழிக்குள்ள விழுந்துட கூடாது.
ஏ மாடசாமி, சௌக்கியமாடா? உன்னையும் தாண்டா.
ஏங்க திருதுப்புன்னு வந்து சௌக்கியமானு கேக்குறீங்க? எனக்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியலீங்களா?
சில நேரங்கள சில பேரை சௌக்கியமான குசல விசாரிச்சா அவங்களுக்கு குளு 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 குளுன்னு இருக்கும். இருக்கா? என் முடிய வேணா வலிக்கலாம், என் மூளைய ஒண்ணும் பண்ண முடியாது. இப்பதான் தீ வச்சிருக்க, போக போக பாரு.
அண்ணே வேண்டாம் கேளுங்க.
ஆமா, அவன் வம்பு பண்றதுக்குன்னே வந்திருக்கான். நான் முதல்ல உள்ள போயிடுறேன். இவர் எப்படியா தள்ளி வந்திருக்கான்.
வாங்க வாங்க.
நீங்க யாரு என்ன சொன்னாலும் அந்த ஆளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிற மாதிரி
சரி மாமா, எங்க வார்த்தையில தான் உனக்கு நம்பிக்கை இருந்ததே இல்லையே. சம்பவம் நடந்த அன்னைக்கு சாயங்காலம் நம்ம ரைஸ் மில்லுக்கு எதிர்த்தாப்புல உள்ள டீ கடையில கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த ஆள் நின்னுட்டு இருந்திருக்காரு. நம்ம கிட்ட ஏதாவது ஜோலினா நேரா நம்ம வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல. கோயிலுக்கு போயிட்டு வர வழியில நானும் அம்மாவுமே அவரை பார்த்தோம். உங்க அம்மா தான் பொய்யே சொல்ல மாட்டாங்கல்ல. உண்டா இல்லையான்னு அவங்கள்ட்டே கேளுங்க.
நின்னுட்டு இருந்தாரா? சொல்லுமா, நின்னுட்டு இருந்தாரா?
ஆமாப்பா.
ஆமா, எதிர்த்தாப்புல மாப்பிள்ள வராரு போல இருக்கு. அநேகமா நம்மளை பக்கம் தான் வந்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, வண்டியை ஓரம் கட்டுறாரு. நீங்க பேசிட்டு இருங்க மாப்பிள்ள, இந்த வந்துடுறேன்.
வணக்கம் மாப்பிள்ள, உங்களை பாக்குறதுக்காக தான் வந்துகிட்டு இருந்தேன்.
என் தங்கச்சியை கட்டிக்க முடியாததுக்கு ஏகப்பட்ட நியாயம் தர்மம் பேசினேன்.
முகத்துக்கு நேரா பேசுற ஆம்பளை உன் மேல மரியாதை வந்ததை தவிர கோபம் வரலையா? ஆனா இப்போ முதுகுல குத்துற.
மாப்ள, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இத்தனை நாள் உன்னை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் உன்னை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்.
மாப்ள, நமக்குள்ள இருக்கிற பகையை பெருசுபடுத்துறதுக்காக எனக்கு ஆகாத எங்க ஊருக்கார ஒருத்தன் தான் இதை பண்ணிருக்கான். அதை நான் சொல்றதுக்காக
போதும். இத பார், தப்பு செஞ்சா தப்பாயிடுச்சுன்னு ஒத்துக்கோ. திரும்ப திரும்ப செஞ்ச தப்பு மூடி மறைக்க முயற்சி பண்ணாத.
தப்பே பண்ணலங்கிறப்போ நான் எதுக்காக மூடி மறைக்க முயற்சி பண்ணணும்?
பாம்பு வெடிச்ச அன்னைக்கு நீ என் ஊருக்கு வரல?
அது நான் வேற ஜோலியா வந்தேன்.
சொல்லு, வரல? வேற என்ன ஜோலி உனக்கு?
ஏய், எடா கைய.
ஏய், நீ இதுல குறுக்க வராத.
என்னடா குறுக்க வராத? எடா கைய.
மாமா அவசரப்படாத.
என்ன நெஞ்செடுத்திருந்தா உன் சட்டை பிடிப்பா. எடா கைய.
மாமா நான் சொல்றத கேளு.
என்ன சொல்றது கேக்குறது? முதல்ல கையெடுக்க சொல்லு. கையெடுக்க சொல்லு.
மாமா பொறுமையா இருங்க.
என்ன பொறுமையா இருக்கிறது? நீ இழுத்து மூச்சு விட்டாலே எதிர்க்க மாட்டான். அரண்டு அவசரம் இவன் உன் சட்டை பிடிக்கிறது அதை நான் பார்த்துட்டு இருக்கிறதா?
மாமா மாமா நீ இப்ப போறியா இல்லையா?
கையெடுறா. ஏய், பொண்ணை குடுத்துருமேனு பொறுமையா போறோம். மவனை இல்லைன்னா நீ காணாம போயிருவான்.
வாழ்க்கையில முதல் தடவையா என் தங்கச்சி புருஷன். வேண்டாம், என் பொறுமையை சோதிக்காத.
அதே காரணத்துக்காக நானும் உன்னை விடுறேன்.
போகலாம் மாமா. என்ன மாமா?
முத்து, நீ தலையை கொடுக்க கூட துணிஞ்சிருவே, ஆனா யாருக்கு தலை குனிய மாட்டேன். எப்படிப்பா குனிஞ்ச?
மாமா எதுல வேணும்னாலும் பாயிர ஈட்டி தான், ஆனா பஞ்சுல பாயறது இல்ல. சட்டையை பிடிச்சது ஏன் மச்சானா இருந்தாலும் என் கண்ணுக்கு மரகதமா தான் தெரிஞ்சா கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுவோம். வண்டியில இருங்க.